ஓகே, இப்போ நாங்கள் வந்து பட்டு பாவாடை ப்ளவுஸ் இருக்குல்ல, பட்டு பாவாடை சட்டை ப்ளவுஸ், அதுண்ட ப்ளவுஸோட அளவு தான் பார்க்க போகிறோம். அதில் நம்ம வந்து நேரடியாக கஸ்டமருக்கு எப்படி அளவெடுத்து தைக்கணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் அளவு ட்ரெஸ்ஸு வச்சு தைக்கிறது பார்த்துட்டீங்க, ஓகேவா? இது கஸ்டமருக்கு அளவு எடுக்கிறது. கஸ்டமருக்கு அளவு எடுக்கும்போது உங்களுக்கு என்னென்ன அளவு தேவை அப்படின்னா, ஷோல்டர் தோள்பட்டை, சரியா? அடுத்தது உயரம், அடுத்தது மார்பு சுற்றளவு, அடுத்தது இடுப்பு சுற்றளவு, அடுத்தது சீட் சுற்றளவு. இது மூணும் கண்டிப்பாக தேவை. இந்த சீட் சுற்றளவு வந்து நீங்கள் நீட்டு கூட எடுக்கிறீங்க அப்படின்னா தான் தேவைப்படும். நீங்கள் வேஸ்ட் இடுப்பு வரைக்கும் சின்னதாக ஷார்ட் ப்ளவுஸாக தைக்க போறீங்கன்னா இந்த சீட் சுற்றளவு தேவைப்படாது. இப்போ ஒரு பாடி சும்மா வரைகிறேன். இப்போ இப்படி இருக்காங்க, சரியா? இப்போ இந்த இடம் இருக்குல்ல, இதுல இருந்து இது வரைக்கும் நம்ம கை இப்படி இறங்குது பார்த்தீங்களா? இதுல இருந்து இந்த கை வந்து நீங்க தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எலும்பு மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். அதுல இருந்து இது வரைக்கும் தான் நீங்க ஷோல்டர் அளவு எடுக்கணும், ஓகேவா? அடுத்தது வந்து இப்போ சீட் உடம்பு பாடி அளவு எடுக்கிறீங்க. பாடி அளவு எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்பு சுற்றளவு இங்கே எடுப்பீங்க இல்லையா? அப்படியே மார்பு சுற்றளவு இங்கே எடுப்பீங்க. அடுத்தது இடுப்பு சுற்றளவு இந்த இடத்துல எடுப்பீங்க. கரெக்டாக இந்த ஷேப் வரும். இதுல இருந்து இது பார்த்தீங்கன்னா 14 இல்லை 15 வரும். அந்த இடத்துல தான் அவங்களுக்கு இடுப்பு சுற்றளவு எடுப்பீங்க, சரியா? மூணாவது வந்து சீட் சுற்றளவு வந்து நம்மளோட இடுப்பை விட சீட் வந்து கொஞ்சம் அகண்டு இப்படி வரும், ஓகேவா? அப்போ இந்த அளவு நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். ஏன்னா இந்த சில பேருக்கு வந்து மார்பு சுற்றளவும் சீட் சுற்றளவும் ஒரே அளவு இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் வரும். அப்போ நீங்கள் இந்த அளவில் சட்டையை தச்சிட்டிங்கன்னா இந்த அளவு இங்கே போடும்போது அவங்களுக்கு டைட்டாக இருக்கும். அப்போ அதால் இந்த அளவும் எடுக்கணும், சரியா? இது வந்து வேஸ்ட்டு, இது செஸ்ட்டு, இது வந்து சீட்டு, ஓகேவா? மூணு அளவு நம்மளுக்கு தேவை. இப்போ இதோட அளவு உங்களுக்கு எவ்வளோ வந்துச்சு? 14 வந்துச்சு. மார்பு சுற்றளவு எவ்வளோ வந்துச்சு?
36,
36 வந்தது. இடுப்பு சுற்றளவு எவ்வளோ வந்தது?
31,
31 வந்தது. சீட் சுற்றளவு எவ்வளோ வந்தது?
31.
37 வந்தது. ஸோ நீங்கள் இது எல்லாமே எடுக்கணும். உயரம், அடுத்தது உயரம் வந்து தோலில் இங்கே இருந்து வச்சு உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு சீட் சுற்றளவு எங்கே எடுக்கிறீங்களோ அதே தான் எவ்வளோ ஹைட்டு வேணுமோ அங்கே எடுக்கிறீங்க, அதே இடத்துல தான் சீட் சுற்றளவும் எடுக்கிறீங்க, ஓகேவா? ஸோ அப்போ ஹைட்டும் எடுக்கிறீங்க. ஸோ இது உங்களுக்கு என்னென்ன வேணும்? இது ஷோல்டர், இது நம்பர் 1. சரியா? அடுத்தது செஸ்ட்டு. இது வந்து செஸ்ட்டு எழுதுவோம், இப்படி எழுதுவோமா? இது செஸ்ட்டு நம்பர் 2. அடுத்தது இது வந்து வேஸ்ட்டு, அதாவது இடுப்பு சுற்றளவு. இது மார்பு சுற்றளவு. இது தோள்பட்டை சொல்லலாம், தோல் மூட்டு சொல்லலாம். ஓகேவா? இல்லை இது ரெண்டு தான். இது வந்து வேஸ்ட்டு. இது மூணாவது. அடுத்தது என்னது? 1 2 3. உயரம் விட்டுட்டோமே, உயரம் உயரம் தான் ரெண்டாவது பாயிண்ட். சரி பரவாயில்ல, நம்ம எழுதுறது மாற்றி எழுதிக்கலாம், அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. உயரம். அடுத்தது சீட் சுற்றளவு 5 பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் அளவு எடுக்கும்போது இந்த 5 பாயிண்ட்டு உங்களுக்கு தேவை. சரியா? உயரம், ஷோல்டர், மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, சீட் சுற்றளவு, இந்த 5 அளவு நமக்கு தேவை.
மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, சீட்.
சரியா? இதே லாங் டாப்பாண்டா நீட்டு மட்டும்தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக மாறப்போகுது. மெத்தட் ஒன்று தான், கட்டிங்கும் ஒன்று தான், டிராயிங் கால்குலேஷன் எல்லாம் ஒன்று தான். ஆனால் என்ன ஆக போகுது? லென்த்து மட்டும்தான் உங்களுக்கு மாறப்போகுது. ஓகேவா? அடுத்து நம்ம என்ன செய்கிறோம்? 6.5 இன்ச்சு இருக்குன்னா அப்படியே ரெண்டா 3.25. ஓகேவா? அப்படியே ரெண்டா பிரித்து அப்படியே வச்சிருங்க. உங்களுக்கு இது அகலமாக, இந்த கழுத்து அகலம் அதிகமாக இருக்கிறது விருப்பம் இல்லைன்னா இந்த பக்கமாக 1/4 இன்ச்சு தையலுக்கு சேர்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்தது கழுத்தோட இறக்கம் டீப் 6 இன்ச்சு ஸ்டாண்டர்டாக நீங்கள் வைக்கலாம். பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்குன்னா சைஸை கம்மி பண்ணணும். ஓகேவா? இப்போ இதில் நீங்கள் இந்த அளவு எடுக்க போகிறீங்கன்னா 3 இன்ச்சு இருக்குது, இந்த அளவு எடுக்க போகிறீங்கன்னா 3.25 இருக்குது. உங்களுக்கு எதுமா வேணும்? 3.25. அப்போ அந்த 3.25 நீங்கள் இதை மார்க் பண்ணிக்கோங்க. சரியா? மார்க் பண்ணிவிட்டு அப்படியே எழுச்சி. சரியா? இப்போ நெக்கு வரைகிறது வந்து நமக்கு என்ன மாடல் நெக்கு விருப்பமோ அது போடலாம். ஸோ என்ன போட போகிறோன்றத பிளான் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாவாடை சட்டைக்கு கூடுதலாக ஸ்டார் நெக் தான் கூடுதலாக வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா இப்படி வரும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி லீஃப் மாதிரி வரும்ல, அப்படியும் வைக்கலாம்.
ம். இருக்கும்.
ஸோ இந்த மாடல் வந்து லைட்டாக இது வந்துட்டு இங்கே நீங்கள் வரைய வரலன்னா டாட் மாதிரி வச்சுட்டு அப்புறமா கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேவா? கொஞ்சம் இந்த இது வந்து கோட்டை விட்டு வெளியில் போய் இப்படி வளைஞ்சாதான் வடிவாக இருக்கும், அழகாக இருக்கும். இது நீங்கள் இப்படியே பண்ணிங்கன்னா அதோட ஷேப் வேறு மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு அகலம் வேணான்னா நீங்கள் இதுக்குள்ளேயும் வரையலாம். நீட்டாக தானே இருந்துச்சு. ஓகே, கட் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து உங்களுக்கு என்னத்துக்கு இந்த அடையாளம் சைடு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு யூஸ் ஆகும். அதால் இப்போயே என்ன பண்ணலாம், நான் அடிச்சு வெட்டிக்கலாம். சரியா? அடுத்தது நெக்கு. நெக்கு வெட்டும்போது ஷோல்டர் ஜாயின் பண்ணுற அளவுக்கு அப்படி கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக வந்து அதுக்கப்புறம் வளைச்சிக்கோங்க. ஷோல்டர் வந்து இந்த லைட்டாக நம்ம கிராஸ் பண்ணி வெட்டணும், அது சொல்லிட்டேன். இப்போ ஷோல்டர் வந்து சில பேருக்கு ஸ்ட்ரெயிட்டாக தைச்சாதான் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ எனக்கெல்லாம் ஷோல்டரில் இப்படி சரிச்சு வெட்டி தைச்சா எனக்கு ஷோல்டர் நிற்கவே நிற்காது, விழுந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சில பேருக்கு வந்து நீங்கள் லைட்டாக கிராஸ் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். ஒரு 1/4 இன்ச்சு வந்து கிராஸ் பண்ணி வெட்டலாம். இது 1/2 இன்ச்சு இல்லையா, 1/4 இன்ச்சு கிராஸ் பண்ணி வெட்டலாம். இப்போ வெட்டும் போது இதை நம்ம வெட்டிக்கணும். எனக்கு வந்து நான் இந்த ஷோல்டர் சரித்து எடுக்க மாட்டேன், இந்த கிராஸ் வந்து எனக்கு எடுக்க மாட்டேன். ஏனெண்டா எனக்கு வந்து இங்கே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கு பாருங்க.
ம்.
ஸோ பார்க்கும்போது நீங்கள் கஸ்டமரை பார்க்கும்போதே தெரியணும், உங்களுக்கு 1/4 இன்ச்சு கழிக்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து காலர் தைக்கிறீங்க, காலர் வச்ச ப்ளவுஸோ இல்லை வந்து போட் நெக் தைக்கிறீங்கன்னா நீங்கள் இன்னும் கூட இந்த ஸ்லோப்பை வந்து இன்னும் கூட அதிகப்படுத்திக்கலாம். இப்போ காலர் தைக்கிறீங்கன்னா கம்பல்சரி இந்த ஸ்லோப் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும். காலர் தைக்கிறதா இருந்தால் 1/2 இன்ச்சு வரைக்கும் சரிக்கலாம். ஓகேவா? ஏன்னா காலர் வந்து உங்களுக்கு இங்கேருந்து கிட்ட இருந்து வரப்போகுது இல்லை, அப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி துணி இழுக்கும், அப்போ சரிஞ்சு தான் வரும். இங்கேருந்து நீங்கள் ஷோல்டர் கணக்கு பார்க்கும்போது எல்லாருக்குமே நார்மலாக சரிச்சு தான் வரும். ஆனால் இந்த இடத்துல மட்டும் இருக்குது பார்த்தீங்களா, சின்னதாக வைக்கிறோம்ல, அதுக்கெல்லாம் இப்படி சரிக்கணும்னு அவசியம் கிடையாது. நேராக வச்சாலே அது கரெக்டாக தான் நிற்கும். சின்ன ஷோல்டர் வைப்பாங்க பாருங்க, அதுக்கெல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக வச்சாலே கரெக்டாக தான் இருக்கும். போட் நெக்குக்கெல்லாம் லைட்டாக சரிக்கலாம், கொஞ்சமாக ஸ்லோப் வைக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இப்போ வெட்டி இருக்கேன்ல, அந்த மாதிரி நீங்கள் ஷோல்டர் சரிச்சிக்கலாம்.
இப்போ பேக்கோட அளவு எப்படி போடணுன்னா,
இதை வச்சு 1/4 இன்ச்சு தள்ளி வச்சு நீங்கள் எடுக்கணும்.
அங்கால தள்ளி வச்சு.
ஒரு பேப்பர் தாங்க. இப்போ நீங்கள் பேக்குக்கு இப்போ வைக்க போகிறீங்கன்னா வைக்கும்போது இந்த சைடில் 1/4 இன்ச்சு இல்லை 1/2 இன்ச்சு, நீங்கள் எவ்வளோ தப்பீங்களோ அவ்வளோ நீங்கள் ரூலர் வச்சு டேப் வச்சு மார்க் பண்ணி அதை ஒரு கோடு போட்டுட்டு மிச்சம் எல்லாம் அதே மார்க்கிங்கை அப்படியே பண்ணிவிட்டு நீங்கள் வெட்டலாம். கழுத்து மட்டும் ரவுண்ட் ஷேப்புக்கு மாற்றிக்கோங்க, மற்றதெல்லாம் சேம் தான்.
ஓகேவா? இது ஓப்பன் வரனால வைக்கணும். நீங்கள் ஓப்பனே வைக்கல, தலைவலி அப்படியே போட போறீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டாக மடிச்சு பேட்டர்ன் துணி வெட்டாமல் நாலாக மடித்து துணியை வெட்டிட்டீங்கன்னா முடிஞ்சு.
இந்த பேட்டர்னை யூஸ் பண்ணி நீங்கள் துணியில் அப்படியே வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இல்லை இப்போ நான் சொல்லி கொடுத்த மெத்தடை நீங்கள் நேரடியாகவும் துணியில் போட்டும் கட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை நீங்கள் செய்யலாம்.